போலாமா? என்ன பிளான் வச்சிருக்க?
மூஞ்ச மூடிக்கிட்டே போலான்னு இருக்கேன்.
வா, மூஞ்சி மூடிட்டு போக போறியா?
மூஞ்சி மூடிட்டு போய் அவர் கண்ணை மூட போறேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
சரி, ஓகே, சூப்பர்.
எப்படி மூளை
உனக்கு கடைசியில மிஞ்சினது ஒரு தம்பியா எனக்கு
அதுக்கு
பேப்பர் தான்.
இதுதான். ஆ?
என்னை இவ்வளவு கேவலமா நினைச்சதுனால
ஏய், உன் கூட சேர்ந்து அவனை கெட்டு குட்டிச்சவராக்கி வச்சிருக்க நீ.
தெரியுதா?
என்ன தெரியுது? ஒண்ணு அங்க.
ஓட்ட விழுந்திருக்கு தெரியுதா? நீங்க சொன்ன வார்த்தையில கேளுங்க. அந்த மாதிரி வண்டி வாங்கலான்ட்டு இருந்தேன், ஆனா வாங்க முடியல. இப்ப போனோம்ல, அது மாதிரி போய் பார்த்துட்டு எவ்வளோன்னு கேட்டுட்டு ரிட்டர்ன் வந்துட்டேன். வந்துட்டு தான் என்னாச்சுன்னு கேளுங்க.
டென்ஷன் ஆகும்.
ஐயோ என்ன சொல்றேன், என்ன என்ன சொல்ல வரேன், என்ன மேட்ச் என்ன டீம்னே தெரியாம.
Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் Madan Divya and Arun four twenty. Madan Divya போது மதனை காணோம் அப்படின்னும் போது அப்படி நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னன்னா இதுவும் ஒரு சர்ப்ரைஸ் விலாக் தான். இந்த சர்ப்ரைஸ் விலாகை முழுக்க முழுக்க நானும் அருணும் ஃபுல் அண்ட் ஃபுல் பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். ஆனால் கிஃப்ட்டு வந்து அருண் தான் கொடுக்க போகிறான். ஸோ ஓகே, புதுசாக நம்ம சேனலை பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க விலாக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்ல இருக்கோம். பெட்ரோல் போட்டு சரி இன்ட்ரோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக ஓரமாக நின்று இன்ட்ரோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். சரி, இதுக்கப்புறம் நம்ம போய் பர்ச்சேசிங்க பார்க்கலாம். ஓகேவா? போகலாம் அருண்?
வாங்க.
வாங்க போகலாம்.
ஓகே, நானும் அருணும் கிளம்பிட்டோம். வண்டியில் போயிட்டுருக்கோம். சேஃப்டி சே மஸ்ட் காய்ஸ், அதனால தான் ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டிருக்கோம். போய்கிட்டே இருக்கோம். ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்மளோட டிரைவிங் மோடை. வெயில் பயங்கர வெயிலாக இருக்குது. ரெண்டு பேரும் டூ வீலரில் தான் போயிட்டுருக்கோம். அருணுக்கு வெயிலும் ஆகாது, எனக்கும் வெயில் ஆகாது. ரெண்டு பேரும் சரி ஓகே சர்ப்ரைஸ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு வெறி கொண்டு இந்த வெயிலையும் போய்கிட்டு இருக்கோம். பார்க்கலாம் அடுத்து என்னென்னு. வெயில் தான் வாட்டி எடுக்குதுன்னு பார்த்தா இந்த டிராஃபிக் அதுக்கு மேலே எங்களை வாட்டி எடுக்குது கைஸ். பயங்கர டிராஃபிக். இந்த டைமில் கூட டிராஃபிக்கா? சோதிக்காதீங்கடா எங்களை. ஓகே, கடைக்கு வந்தாச்சு. உள்ள என்ட்ரியை ஒன்று போட்டுட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு அருண் வந்து ஏதோ குசு குசு குசுன்னு கடைக்காரங்கிட்ட பேசிகிட்டு இருக்கா. என்ன பேசுகிறான்னு தெரியல. அப்படியே அவங்ககிட்ட போயிட்டு ஒரு கிளிக்கை ஒன்று போடலான்னு பார்த்தேன். ஃபைனலாக நானும் அருணும் ஷாப்பிங்க்கு வந்தாச்சு. என்ன ஷாப்பிங் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கோ. ஓகேவா? வாங்கலாமா அருண்? ரெடியா?
போலாமா சாமி? வாங்கியாச்சா? ஓகேண்ணா, பை. கைஸ், நம்ம வாங்க வேண்டியதை வாங்கியாச்சு. மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நான் அருணும் அதே வெயிலில் தான் போயிட்டுருக்கோம். இப்போ டிராஃபிக் எதுவும் இல்லை, சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுவோம்னு நினைக்கிறேன். ஓகே, வீட்டுக்கு போயிட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஃபைனலாக நானும் அருணும் வீட்டுக்கு வந்துட்டோம். மாமா வீட்டில் இல்லை, வெளில போயிருக்கான், ஏதோ ஏதோ சம் வேலை போல். நாங்கள் இன்னும் ஃபோன் பண்ணல. வீட்டுக்கு வந்திருக்கோம். நம்ம வந்து நம்ம வெளியே பார்ப்போம். அதுக்கப்புறம் அவன் வந்ததுக்கப்புறம் என்னன்றதை நாங்கள் வந்து ரிவீல் பண்ணுறோம். ஓகேவா கைஸ்? ஆக்சுவலாக இதில் இன்றைக்கி என்ன ஒரு விஷயம்னா, எங்களுக்கே ஒரு அன்எக்ஸ்பெக்டடான விஷயம்னா, because இன்றைக்கி வந்து பிரதோஷம். ஸோ பிரதோஷம் அன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிரதோஷம் நம்ம கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது, நம்ம அப்பாவை பார்க்காம இருக்கக்கூடாதே. அதுவும் இல்லாமல் என் புருஷனுக்கு அப்பானா ரொம்ப பிடிக்குமே. அச்சா கைஸ், ஃபைனலாக வந்து நம்ம வாங்கின சர்ப்ரைஸ் கிஃப்ட்டை வந்து எப்படியோ அப்பா கிட்ட வச்சு எடுத்துட்டோம். சந்தோஷமாக இருக்குது. ஓகே கைஸ், ஃபைனலாக வந்து கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு சாமி கிட்ட நம்ம சர்ப்ரைஸ் அவர்கிட்ட போய் ஒப்படைச்சிட்டு வந்தாச்சு. ஏன்னா மதனுக்கு வந்து அப்பாவை ரொம்ப பிடிக்குன்றதுனால அவர்கிட்ட வச்சு அதுக்கப்புறம் அருண் கையால் கொடுக்கலாம். இந்த வாட்டி இந்த கிஃப்ட்டு சர்ப்ரைஸ் vlog வந்து அருண் கையால் தான் கொடுக்க போகிறோம். என்ன அருண், போகலாமா? வாங்க போலாமா? என்ன பிளான் வச்சிருக்க?
மூஞ்ச மூடிக்கிட்டே போகலான்னு இருக்கேன்.
வா, மூஞ்சி மூடிட்டு போக போறியா?
மூஞ்சி மூடிட்டு போய் அவர் கண்ணை மூட போகிறேன்.
சரி, ஓகே, சூப்பர்.
எப்படி மூட? திருடன் வாங்க, உங்களுக்கு நான் ஒரு சம்பவம் காட்டுறேன். உட்காருங்க
என்னடா
உட்காருங்க
என்ன
உட்காருங்க.
கோயிலுக்கு தானே போயிட்டு வந்தோம் நீ?
நான் இப்போ முகமூடி திருடன். நான் மூஞ்சில மாஸ்க் மாட்டினா நீங்கள் கண்ணில் மாஸ்க் மாட்டினா.
ஏய் என்னடா பண்ற நீ?
ம் எல்லாரும் சேர்ந்து கூட்டாஞ்சோறு ஆக்க போகிறோம்.
தூங்குல என்ன ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க ஒரு நிமிஷம், மூக்கு மூக்கு கொடுங்க. மூக்குல சுவாசிக்காம வாயில சுவாசிங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. இது எத்தனை?
ஏய் சரி, எதுக்குடா தூங்குற?
இது எத்தனை? இது எத்தனை?
ஒண்ணு
கரெக்டாக சொல்லக்கூடாது. சரி, இது எத்தனை?
ரெண்டு,
ஏ பாரா, திருப்பி கண்ணு தெரியுதா என்ன? உண்மையை சொல்லுங்க, கண்ணு தெரியுதா?
சத்தியமா தெரியலடா. ஒண்ணு ரெண்டு தானடா இருக்கும்.
சரி, இது எத்தனை?
மூணு.
பாரா,
நீ அதுக்கப்புறம் காமிச்சிட்டு கிடக்கு ஏன்டா?
ஏதோ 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 தப்பா இருக்கு.
ஐயோ, அஞ்சு.
இப்போ எத்தனை? அஞ்சா? சரி, இப்போதான் கரெக்டாக இருக்கு. எழுந்துருங்க அப்படியே.
என்னடா
கண்கட்டு வித்தை அது பேர். அப்படியே பொடி நிறைய வெளில போங்க பார்ப்போம்.
ஏய் என்னடா பண்ணிட்டு?
ஓயா சும்மா ஏய் ஓய், அங்க யாரும் இல்லை, தடவை வேணாம்.
திவ்யா வந்துருச்சா? கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
இல்லை வரல, நீங்க போங்க.
அட பாவீங்களா,
ஏ போயா சும்மா. ஏய் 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 ஒன்றும் இல்லையா, லியோ தான் இருக்கா லைட்டா தருக்கு புருக்கு மிஸ் போ.
கருக்கு குறுக்கு முடிச்சுப்பா பிள்ளைய.
சரி சரி, அப்படியே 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 இந்த சேர்ல உட்காருங்க. அப்படியே சேர்ல உட்காருங்க. அப்படியே சேர் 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 சேர்.
சேர்ல இது பெட்டு.
ம்
என்னடா சொல்றா, காலைல இருந்து அலைஞ்சு முடியலடா வேலைக்கு.
சரி, என்ன உட்காரணும் உட்காரணும். இல்லையா விருப்பம் இல்லைன்னா கிளம்பி போயிருங்க.
நீ வந்து ஷோ ஆடி பாரு, என்ன முடியல என்னாலங்கிற.
கரெக்டா நான் உனக்கு கொடுப்பேன், அது என்னன்னு சொல்லணும்.
ஆ
கண்ணை கட்டிக்கிட்டே சொல்லணும். இது இது அது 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 அப்படி இருக்கும் அப்படின்னு. உங்க கெஸ் என்ன? தொட்டு பாருங்க.
என்னடா எப்பயுமே அவதான் பைத்தியம் மாதிரி பண்ணுவான்.
ஏ தேவையில்லாம பேசக்கூடாது. என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
Dairy milk.
Dairy milk. சரி ஓகே.
ஆ
வேற வேற ஏதாச்சும் கெஸ் இருக்கா? டைரி மில்க் யாரும் இந்த ஊர்ல இன்னும்
கிட்கேட்டா? கிட்கேட்.
சோறு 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 சோறு. வேற ஏதாச்சும் சொல்லியா? ம் சரி சரி, டைரி மில்க்.
ஏய் டைரி மில்க் தான்டா,
இது டைரி மில்க் தானே? இது என்னது?
டைரி மில்க் தான்.
சரி ஓகே, டைரி மில்க். அடுத்த ஒரு கிஃப்ட். இது என்னன்னு சொல்லணும் கரெக்டா. இது என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஏன்டா சாக்லேட்டை வாங்கிட்டு வந்து என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஏய், இது என்ன ஃபாரின் சாக்லேட் அவ்வளவு பெருசுல இருக்கிறதுக்கு? சொல்லுங்க.
ஏய் கிட்கேட் இப்படிதான் இருக்கும். அதான்
சாக்லேட். சரி, இது இங்க ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, இது சாக்லேட்டு. ஓகே, ஒன்னு ஓகே. இது என்ன இருக்கும்?
வாட்ச்,
ஆச்சு யார் இந்த பாக்ஸ்ல கொண்டு?
வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கான். பர்த்டே கிஃப்டா வாட்ச்.
சரி ஓகே. இது ஒரு பாக்ஸ், இது ஒரு பாக்ஸ், இது ஒரு பாக்ஸா? இந்த பாக்ஸ்ல என்ன இருக்கு?
ஏய் பாக்ஸ் கொடுத்த பாக்ஸே கொடுத்துட்டு போடா. கண்ணு வேற வலிக்குதுடா, அவுத்து விட்றா ப்ளீஸ்டா.
ஐயா சரி, நான் பாக்ஸ் இருக்கு. இது ஒண்ணா?
ஆ
விடுங்க விடுங்க. இது ஒண்ணா? என்கிட்ட ரெண்டு கை தான் இருக்குது.
ஆ
இன்னொன்னு கீழே எடுத்து இது மூணு. இது என்ன பாக்ஸ்?
ஏய் ஒன்னே மாத்தி மாத்தி ஒரு வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கான் போல திவ்யா. திவ்யா நீனு இவனு சேர்ந்து வாட்ச் வாங்கிட்டீங்களா? இந்த வாட்ச் யாரு பிளானு?
சரி
ஏய் வாட்ச் நான் கட்ட மாட்டேன், நான் ஏதோ வீடியோக்காக சும்மா கட்டிட்டு நிக்காது.
சரி சரி, கண்ணா விடுங்க, கண்ணா விடுங்க, கண்ணா விடுங்க.
இரு, தெளி தெளியட்டும் தெளியட்டும்.
ஏன் இழுக்கிட்டு இருக்க?
ஓகே ஓகே, மறைச்சு வச்சுக்கேன்.
மறைச்சு வச்சிருக்கியா?
காமிச்சு விட்டு மறைச்சு வைக்கிறேன்.
வாட்ச் இன்னும் வீடியோலாம் எடுத்துட்டு இருக்கேன்.
சரி இந்தாங்க, உங்களுக்கு நான் அட்வான்ஸ் சர்ப்ரைஸ் கிஃப்ட். நான் எல்லாரும் சேர்ந்து அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே.
சாக்லேட்டா?
சாக்லேட் தான், சாக்லேட் எடுத்து சாப்பிடுங்க. ஐயோ, கை பிஸியாக இருந்துச்சு லைட்டா.
Thank you so much. First time வந்து என் தம்பி வந்து எனக்கு கிஃப்ட் கொடுக்குறான். ரொம்ப ஷாக்காக இருக்கு. அண்ட்
கஷ்டப்பட்டு அதை ரேப் பண்ணவே ஒரு ஐம்பது ரூபாய் கட்டிட்டாங்க.
ரேப் பண்ணுறதுக்கு ஆமாம் தூங்குவாங்க. நீ சும்மா டப்பாவாக எடுத்து வந்துக்கோங்க.
தூமை மட்டும் பேசக்கூடாது.
பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண.
ரேப் பண்ணது நான் நான் தான்
ரேப்புக்கு எதுக்கு எனக்கு தானே.
ஏய்
பண்ணேன். அதுக்குன்னு என்னை திட்டலாமா? தூமானு தப்பு தானே அதெல்லாம்.
மதன்ராஜ்
கைஸ், ஃபர்ஸ்ட் டைம்
காசு போட்டு வாங்கி கொடுத்தா கெட்ட வார்த்தையில திட்டுறீங்க.
என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து என் தம்பி எனக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குறான். I'm really really ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வாட்ச் தான் வாங்கியிருக்கான். பட் ஆனால் அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிடுச்சுன்னா
பேச்ச குறை பேச்ச குறையா
பேச்சக்கர
வாட்ச் கட்ட மாட்டேன்.
பேச்ச குறையா, நான் வேற முடியல, வேற ஊழுவற மாதிரி இருக்க நானே மயக்கம் வருது.
பேச்சக்கர.
ஆமா, என்னவா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம் அதான் வாட்ச்.
ஆ
இல்லைன்னா உள்ள டைரி மில்க் வச்சிருப்பீங்க.
ஆ
என்ன வச்சிருப்பீங்க?
Dairy milk
dairy milk, dairy milk, dairy milk into dairy milk. அவர் புதுசா சாக்லேட் கண்டுபிடிச்சிருக்காரு.
இல்லையா? சாக்லேட்டு மிட்டாய் சாக்லேட்.
ஐயோ சாக்லேட் ஓடியா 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 ஓடியா.
அவர் புதுசா சாக்லேட் கண்டுபிடிச்சிருக்காரு அவரு. ஐயோ, சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன்.
பேண்டில் சொருகவும்.
என்ன அது? உங்களுக்கு I I watch I watch
I iPhone நீ ஏதுடா
I phone.
சொல்ற? ஏதுடா
அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் அப்படிதான் வர, அதெல்லாம் அப்படிதான். இது வந்து நியூ வெர்ஷன் ஆஃப் ஐபோன். ரெண்டு கடை, ஏழு கடை, பத்து பதினஞ்சு கடை தாண்டி ஏறி இறங்கி இதுல வந்து எயிட் கே வரைக்கும் ரெசல்யூஷன்ல வீடியோ எடுக்கலாமா?
நீ ஏன்டா திவ்யா முறையே எனக்கு கடுப்பு.
ஏய் ஐயோ, அவன் என்கிட்ட சொல்லி தான் கொடுத்தான் ப்ரோ, இந்த மாதிரி எயிட் கே ரெசல்யூஷன் வரைக்கும் இந்த கேமரால எடுக்கலாம் நீங்க. ஸ்னாப் டிராகன் ஃபைவ்ல ஏதோ டென்னுக்கு இன்னும் சொன்னார் வேற.
இந்த கேமரா எங்க இருக்குன்னே தெரியலையே.
Eight G B plus four G B RAM வேற.
திவ்யா, இந்த வேலைலாம் நீ தான் பாத்துருப்ப. அவன் சொல்லி கொடுத்து கெடுக்கிற அவனை நீ.
ரீஸ்டார்ட் ரீஸ்டார்ட் பண்ணிடலாம் அதை.
அவனை சொல்லி கொடுத்து கெடுக்கிற நீ.
ரீஸ்டார்ட் ஜி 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 அதில் எதுவும் என்ன பண்ணாது. இன்னொன்று அட்வான்ஸ் மாடல் என்ன தெரியுமா, எல்லா ஃபோனையும் இப்படி ஆன் பண்ணி தானே லைட் எரியும்.
ஏய்
அப்படிலாம் கிடையாது, சென்டர் பட்டன் அழுத்தினா லைட் எரியும். சிம்பிள், உண்மையிலே தான் நெசமா. இந்த மாதிரி ஃபோன் கிடைக்கலாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
அம்மா சத்தியமா.
நான் மாதிரி கேமரா Single camera, cinematic, four K, அப்புறம் அல்ட்ரா வைட் ஆங்கிள்.
நீ தான் கெடுத்து வச்சிருக்க திவ்யா.
செல்ஃபி தான் கொஞ்சம் சரி இருக்காது. செல்ஃபி வேணா இப்படி எடுத்துக்கலாம் லைட்டா.
ஐபோன் நீ ஏமாந்துட்டு தானே நீ.
திவ்யா, நான் காலையில இருந்து வேலைக்கு போயிட்டு வந்தேன் திவ்யா.
என்ன அது நான் கஷ்டப்பட்டு நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா
வர்ற வழியில இன்னைக்கு பிரதோஷம், நான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். சரி நாம மட்டும் போனோமே, நீங்களும் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு உங்களை அனுப்பிச்சு விட்டேன். வந்ததுல இருந்து நான் வீட்லயே உட்கார்ல.
பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? இல்ல இல்ல நான் அதெல்லாம் கேட்கறேன், பிடிச்சிருக்கா இல்லையா?
நீங்க
நான் ரிட்டர்ன் பண்றதை தான் கேட்கறேன்.
பைத்தியக்காரங்களா?
ரிட்டர்ன் பண்றதை தான் கேட்கறேன் நான்.
வேணாம்.
சரி இப்போ இது பிடிக்கலையா?
இது பிடிக்கலையா
சரி அருண், அதை ரிட்டர்ன் பண்ணல, ரிட்டர்ன் பண்ணல நம்ம.
உங்களுக்கு? உங்களுக்கு ரிட்டர்ன்
ஆ வேற
என்ன ரிட்டன் இது?
சரி சரி சாரி சரி சரி, அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். போல நீ எப்படி இருந்துச்சா அப்படியே கொடுங்க. இது ஒரு நிமிஷம். சரி சரி சரி, அது பேசாம அது லைட்டா அப்படி ஓப்பன் பண்ணுங்க.
இன்னொரு வெயிட்டா இருக்க மாட்டிருக்கு.
ஐயோ வெயிட்டா தான் இருக்கு, நானே ரொம்ப கஷ்டப்பட்டு வச்சிருக்கேன்.
பார்சல் பண்ணி வச்சிருக்கேன்.
எப்படின்னா அன்றாயில நாடா போடாம நின்று எப்படி இருக்கும் அந்த மாதிரி நிக்கிற
இந்தா.
கதையா கூட ஒழுங்கா.
ஏய்
என்ன வேணான்ட்டீங்களா கிஃப்ட்டு? வேணான்ட்டீங்களா?
அது கூட என்னன்னு பாப்போம்.
எப்படி இருந்தது அப்படி?
ஏய் ஏதோ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
சரி சரி, அதை எங்க வைங்க, அதை எங்க வை.
அருண் ஆ அதுக்கு வாங்கிடு அருண்.
எனக்கு போதும், எனக்கு வேணாம் வேணாம், விட்டுரு.
நானே மறுபடியும் ரேப் பண்ணிக்கிறேன் சொல்றா.
டிசப்பாயிண்டிங் பண்றீங்க எனக்கு, டிசப்பாயிண்டிங் பண்றீங்க. சரி, இது என்னவா இருக்கும் கெஸ்?
எனக்கு தெரிஞ்சு அதே மாதிரி இன்னொரு டப்பாவா இருக்கும்.
நான் டப்பாவுக்கு போனா பேசக்கூடாது, இருக்குமா இருக்காதா?
ஆ
சாப்பு தூச்சி போட்டு கரெக்டாக சொல்லுங்க பாருங்க. வேண்டாம் பார்த்துருங்க.
அதுக்கு முன்னாடி திவ்யா வந்து
இல்லை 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 பேசாதீங்க.
அவனை பி அவனை போய் பேச விடுறாருன்னு நீ
எனக்கு தெரிஞ்சு இதுல
உண்மை
எனக்கு தெரிஞ்சு இதுல உண்மையா தான் இருக்கும். ஏன்னா திவ்யா பண்ண மாதிரி கிட்டத்தட்ட இவனும் கிஃப்ட் பண்ணான்.
ஐயோ நான் இது வேற போடலையே. அது எங்க அந்த பலூன் இன்னொரு ரிப்பன்லாம் கட்டிடுச்சு, மறந்துட்டேன். ஒரு ரிப்பனுக்கு ஒரு ரிப்பன் தான் கேட்டாங்க, கொடுத்தாங்க. நான் ரிப்பன் கட்டி தரட்டா?
ஸோ கண்டிப்பா இதுல ஏதோ இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா வாட்சா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
ரிப்பன் கட்டி வேணா தரட்டா?
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஏமாத்தி அடுத்தது வந்து உண்மையா தான் இருக்கலாம்.
ரிப்பன் கட்டி தரட்டா?
என்னை வந்து ஒன்று புகழ விடு ப்ளீஸ்.
சரி ரிப்பன் கட்டி தரட்டா?
நீ நீ வளவள பேசவே கூடாதுன்னா உன்னை பேசவே விட மாட்டான்.
அதான் ரிப்பன் ரிப்பன் கட்டி தரட்டா?
இரு, அவன் பிரிக்கவே ஆரம்பிச்சிட்டான். நீ கேட்கறதே வேஸ்ட். உட்காரு சேர்ல, சேர் இழுத்து போட்டு உக்காரு, பிரிக்கட்டும்.
டப்பா கிப்பா எல்லா பக்கட்டும் எல்லாம் கிடக்குது. கலந்துரையாடலாம். ஆறா திருப்பிண்டா.
ஏய் உண்மையாலே போன் நான் சொல்றேன், என்ன வெறுப்பேத்தாம சொல்றா.
டைரி மில்க் இருக்குல்ல, கேட் அஞ்சு ரூபா கேட்.
இந்த புடி
கொடுத்தது யார்கிட்ட?
இதா இருந்து நீயும் என்னை ஏமாத்தி கிடக்க,
கொடுத்தது யார்கிட்ட? கொடுத்தது யார்கிட்ட? உங்கள்கிட்ட என்கிட்டயா?
வெறுப்பேத்தாத.
லைட்டா லைட்டா. சரி சரி, இப்படி இந்த இந்த ரீல் வந்துட்டு இப்படி வந்தாருனாங்க பால் நிலவி வாயில விழும் கேள்விப்பட்டிருக்கேன்.
காய்ஸ், என்னை வந்து திவ்யாவும் அருணும் வச்சு செய்யணும்.
இருட்டை குருட்டை டரட்டை பண்றோம்.
பர்த்டேக்குள்ளே என்னை வச்சு சம்பவம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது அவங்க ஆசையா நம்ம கண்டிப்பா
தேவையில்லாம இப்பதான் சொன்னேன், ஓப்பன் பண்ணுங்க. பட்டாசு வெடிக்க போகுது இப்ப டமால்னு.
மூக்குலயே
வெடிக்குமா?
ஆ
மூக்குலயே வெட்டிக்கணுமா இப்போ?
வா ஏய் ஏய் பரவாயில்ல, லைட்டா உழுந்துருச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
இந்த போனுக்கு பின்னெல்லாம் வேற கொடுத்துருக்கேன்.
ஏய் என்ன மாதிரி போன் இது? உங்க பின்னு பின்னு கொடுத்ததே பெருசு. அதுவே காசு கேட்டான், தம்பி பின்னுக்கு ஐநூறுரூவா ஆகும் தனியா அப்படின்னா.
என்ன தூங்குன என்ன எதுக்கு அருண் வெறுப்பேத்திட்டு இருக்க?
இதுவும் பிடிக்கலையா? நான் கேட்கறேன், ஒரு தம்பி ஒரு ஒரு தம்பி ஒரு தம்பி அஞ்சு ரூபா சாக்லேட் வாங்கி என்னன்னா கிஃப்ட் அப்படின்னு கொடுத்தா மனசார ஏத்துக்கணும்.
தூ இது தூங்குன என்ன எழுப்பி இந்த மாதிரி இல்லையா? அப்படி கொடுத்தாங்க நான் ஏன் நீ கிஃப்ட் கொடுக்க நான் நீ என் கூட இருந்தாலே எனக்கு சந்தோஷம் அப்படிதா?
அதுதான் அண்ணன்.
நீ இதெல்லாம் வந்து இது பேபி எங்க ஆத்தா வந்து வீட்டுல இந்த போடலாம் கிடக்குதுன்னு சொல்லி எடுத்துட்டு போன்னு சொல்லிச்சு.
இது இதுக்கு என்ன குறைச்சல்? இதுக்கு என்ன குறைச்சல்? இதுக்கு என்ன குறைச்சல்?
அதெல்லாம் எடுத்துக்கணும் டப்பால போட்டு.
இதுக்கு என்ன குறைச்சல்?
சரி நான் இது என்ன iPhone
Pro Max, iPhone sixteen Pro Max.
fifteen Pro Max என் பாக்ஸ் எடுத்து எனக்கே கொடுத்துருக்க பத்தியா? நானும் ஒரு கூ முட்டை மாதிரி நானும் நம்பியிருக்கேன்.
அருண் நல்லா பண்ண, இதை மறந்துட்டியடா. கடைசியில மண்டையில இருக்க அது அது நம்ம கிட்ட இல்ல, கவலைப்படாத.
பிஆர் பாக்ஸ்
ஐயோ ஐயோ, சரி சரி.
இது ஃபிஃப்டீன்.
யோ யோ அதெல்லாம் எதுக்கு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்? நான் தான் ஒத்துக்கிட்டல.
அந்த அந்த பாக்ஸ் ஏது?
செவனு போனை மட்டும் பாக்ஸை ஏன் பாக்குற? போனை பாரு, போனை பிடி. பாக்ஸ் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்க?
போன பாரு, போன் நல்லா சுத்தி பாரு, செல்ஃபி எடுங்க.
வா ரெண்டு பேரும் செல்ஃபி எடுப்போம் வா.
அது பேட்டரியே போடல, அது பேட்டரியே போடல.
பேட்டரி வேற போடல.
இதுல ஒரு கதை என்ன தெரியுமா? அந்த செல்லு வாங்கும்போது, தம்பி இந்த போனை வந்து ஒன்றரை லட்சம் தனியாக அடாப்டர் வாங்கணும், அதுக்கு தனியாக அஞ்சாயிரம் ரூபா ஆகும்னா. இல்லை நான் என்கிட்ட கரெக்டாக ஒன்று ஐம்பது தானே இருக்கு அப்படின்னு. இல்லைப்பா அப்போ நான் அடாப்டர்லாம் தர முடியாது தம்பி, நான் சைடில் வாங்கிக்க வரேன். அதான் நான் வந்துட்டேன். வாங்க.
இந்த போன இந்த போன
ஆ போனை மட்டும் வாங்கிட்டு சார்ஜர் வாங்கலை.
ம்
இது வந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
ம்
ஏ இது பேப்பி கொடுத்த போனே இங்க இங்க இருந்தே எடுத்துட்டு போய் ஒளிய வச்சு பார்சல் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். அதனாலதான் லேட் ஆகுது. அவனோட கோவிலுக்கு தானே போயிட்டு வந்தோம் அவங்க ரெண்டு பேத்தையும்.
நான் சொன்னா நம்புவீங்களா மாட்டீங்களா?
நான் ஷோ போயிட்டு வரும்போது நான் கோயிலுக்கு
ஏய் எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல.
நான் சொன்னா நம்புவீங்களா மாட்டீங்களா?
போயிட்டு வந்தேன். நீங்க வந்து கோயிலுக்கு போகணும்னா உங்களை கூப்பிட்டேன்.
அவன் என்ன வீடியோ எடுக்க சொன்னா நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்ப்பா. எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஏன்னா கோயிலுக்கு கூப்பிட்டேன்னா பிரதோஷம்னு கோயிலுக்கு கூப்பிட்டா போயிட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
நம்ம நம்ம சொன்னா நம்புவீங்களா மாட்டீங்களா? சொன்னா நம்புவீங்களா மாட்டீங்களா? அண்ணா சொன்னா தம்பி கேட்கணும்டா அப்படிலாம் டயலாக்லாம் அடிச்சீங்க.
காலையில இருந்து வீட்டுல இருந்து இந்த வேலை தான் பாத்துருக்கீங்களா?
இது
காலையில இருந்து வீட்டுல இருந்தா, நாங்க காலையில இருந்து வீட்டுல இருந்தோமா?
ஆஹ்
இது இது கேமரால வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு லைட்டா கீழே போட்டேன்.
எனக்கு என்ன தெரியும்? அப்ப வீட்டுல இல்ல இந்த டப்பா வாங்குறது தெரு தெருவா தெரிஞ்சிருக்கீங்க.
இல்ல கடை கடையா தெரிஞ்சோம்.
இந்த டப்பா வாங்குறதுக்கு ஒரு டப்பா இந்த என்னோட ஐபோன் டப்பா, இன்னொரு டப்பா வந்து அலைஞ்சிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ரேப் பண்ணலாம் கஷ்டம், ரேப் பண்ணலாம் கஷ்டம்.
பல்ல போடாத பல்ல போடாத டென்ஷன் ஆயிடுவேன். ரேப் பண்றதுக்கு ஐம்பது ரூபா கொடுத்துருக்க. வேற என்ன வேணும்னா வேணும்னா உன் ஞாபகமா இந்த பேப்பர் வச்சுக்கலாம்.
ஆஹா வாங்கிட்டு தான் வந்தேன், நான் தானே ரேப் பண்ணேன்.
நான்
ரிப்பன் சேர்த்து வச்சுக்கோங்க. அப்போ
குடு. மொத்தத்துல எனக்கு மிஞ்சினது இதுதான் அப்படின்னு அருண் வந்து பாருங்க.
என்ன இன்னொரு பேப்பர் எங்க? டைரிக்குள்ள மடிச்சு வச்சுக்கோங்க.
பின்னாடி இருக்கு பாரு,
ம் எனக்கு மிஞ்சினது இது.
அதையும் எடுத்து பத்திரமா வச்சுக்கோ.
அதுதான்
என்னது?
Advance இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் அண்ணா. எப்படி சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல. இன்னும் இருக்கு சம்பவம்லாம் நிறைய காத்திருக்கு. இப்பயே அழுது எல்லா கண்ணீரையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அங்க இருக்கு இன்னும். இப்படி பண்ணுவோம்ல, கசா கொட்டுவோம்ல, அப்ப இருக்கு சம்பவம், அப்ப இருக்கு சம்பவம், அப்ப இருக்கு சம்பவம்.
இந்த கிஃப்ட் விட இதுதான் பெருசா இருக்கு எனக்கு. இல்ல திவ்யா, இதெல்லாம் காசுலாம் ஒண்ணுமே இல்லை.
வெங்காயம் அறியவே இல்லை, கண்ணுல தண்ணி வருது.
இதுதான் எனக்கு இந்த வருஷம் இதுதான் பெரிய வேல்யூபிளான கிஃப்ட்.
இங்கேருந்து வருதா? இங்கேருந்து வருதா?
எனக்கு நாங்க ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியா தான் இருப்போம். அந்த அண்ணன் தம்பி பாண்ட் அந்த இது இருக்காது, எப்பயுமே ஃப்ரெண்ட்லியா தான் இருப்போம். பட் நான் ஒரு சின்னதா ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஏ
என் தங்கச்சி மேலேயும் என் தம்பி மேலேயும் இருந்துகிட்டே இருக்கும்.
என்ன என்ன என்ன
கட்டி போடுற.
என்ன அது குழந்தை சை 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 அசிங்கமா இல்ல?
நீ வருஷம் வருஷம் பெருசா லட்சக்கணக்கில் கோடி கணக்கில் செய்யறதை விட புள்ள பூச்சிக்கு பயந்துகிட்டே இருக்குதுங்க ரெண்டும்.
வருஷம் வருஷம் மாலை போடணும். இங்க பாரு லே மெண்டல், இங்கிட்டு போயிருக்கா. அங்க போது பாடுறா, அங்க போது பாடுறா, டேய் இங்க போதுடா மெண்டல், இங்க போதுடா.
அங்க பாரு, அங்க பாரு.
ஏய் விடுங்க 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 விடுங்க.
அது போயிருச்சுடா. ம் ரெடி.
ம் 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 ம்
ஆக்சுவலாக அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் ஏதோ சொல்ல வந்தேன், அந்த புள்ள பூச்சை பார்த்து ரெண்டு பேரும் பயந்து பார்த்துட்டாங்க.
அது லியோ லியோ டீல் பண்ணிப்பான் அவனை.
ஸோ இந்த மாதிரி காஸ்ட்லியான கிஃப்ட்டு,
ஏய் நீ பாட்டு சரக்கு புடக்குன்னு எடுக்கிற, அதெல்லாம் பண்ணக்கூடாது.
இந்த மாதிரி காஸ்ட்லியான கிஃப்ட்டை விட அவன் சொன்ன வார்த்தை
ஏய் எவ்வளவு அமௌண்ட் தெரியுமா அது?
ஆ
சாவடிச்சிருவோம். இதுக்கப்புறம் யார் கையிலாவது கொடுத்து ஏதாவது பண்ண அருணு.
ஐபோனே கண் கண்ட தெய்வம். ஓகேவாம்மா?
நானாவது அமைதியா இருந்தேன்.
சரிம்மா, நான் ஜட்டிக்குள்ள வச்சு பாதுகாப்பா வச்சுக்கிறேன்.
இருக்கட்டும், அது கூட பண்ணக்கூடாது.
ஆ
தலையில வச்சுக்கணும் இப்படி.
ம் அருண் உன்னை கைமா
ஆ
ஆ
பண்ருவான் அத்தோட.
ஏன்னா அந்த போன் இந்த தரையில கிடக்கிறதையோ இந்த தரையில கிடக்கிறதையோ இல்ல அங்க வண்டியில போகும்போது போன் பேசுறேன் காதுல வைக்கிறதையோ பார்க்கக்கூடாது.
கரகாட்டம் மாங்குயிலே. ம் கண்டிப்பா கண்டிப்பா.
பார்த்தேன்னா கண்டிப்பா வேணாம், அந்த போன் உங்களுக்கு வேணாம், அப்படி பிடுங்கி இப்படி வச்சு அங்கே வச்சுருங்க.
இனிமே யா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார்ட்டையும் கொடுக்க கூடாது. கரெக்டா? யார்ட்டையும் கொடுக்க கூடாது, யார்ட்டையும் கொடுக்க கூடாது.
ஓகே கூடாது, வேணாம்.
ரொம்ப ரொம்ப thanks.
அம்மா நானா அழுதேன், அமைதியா இருந்தேன். அவன் அப்படி இருக்க மாட்டான். வருஷம் வருஷம் உங்களுக்கு கொடுத்ததில்ல, இப்பதான் வெறியில கொடுத்துருக்கான் அவன்.
வெறி வெறி ஆயிரும் எனக்கு. நான் ஒன்றும் பண்ண மாட்டேன். ஐபோன் வேணாம், இந்த பட்டன் போன் இப்போ கொடுத்தேன்ல, அந்த போனை சும்மா போட்டு தரேன், வச்சுக்கோங்க.
ஓ, நீ அந்த அந்த ஒரு ஒரு இது இதுல இருந்து தான் இதுக்கு வந்தேன் அப்படின்றத
ஆமா
நீ வச்சுக்கோ, நீ ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசம் வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் ஐபோனை நான் தரேன்றேன்.
நினைவுபடுத்துறதுக்காக.
என்ன சொல்றேன்?
கண்டிப்பா.
அப்ப தெரியும் அந்த அருமை எப்படி பார்த்துக்கணும்னு.
இல்லை, நான் அந்த ஃபோனே பத்திரமா தான் வச்சிருந்தேன். அது ஓகே டன். ரொம்ப ரொம்ப thanks. And கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி விளாக்ல வந்து நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. இந்த மூமெண்ட் என்னால் மறக்க முடியாது. இந்த கிஃப்ட்டை விட ஒரே ஒரு வார்த்தையில நான் கண் கலங்க வச்சுட்டான். ஆக்சுவலி இந்த கிஃப்ட் கொடுக்கும்போதே எனக்கு அப்படி வந்துச்சு, சிரிக்க அடி அடிக்கடி கவுண்டர் போட்டு சிரிக்க வச்சுட்டான். அதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சுக்கல. அப்படி அந்த ஹாப்பி அந்த சன்னாய் அப்படின்னு நின்னேன். பட் அண்ணன்னு சொல்லி சுத்தமாக என்ன இந்த மாதிரி வடைய வச்சுட்டான்.
ஆஃப் பண்ணிட்டாரு, ஆஃப் பண்ணிட்டாரு.
ஆமாம், ரொம்ப ரொம்ப thanks.
அதை நான் அப்பப்போ இதெல்லாம் நான் வந்து கேட்க விட்டும் போது கேட்க விட்டும்போது ஸ்பெஷலாக நிறைய வார்த்தையெல்லாம் விட்டுக்கலாம்.
Love you, love you, love you Divya.
இப்பயே விட்டா நல்லா இருக்காது.
நல்லா இருக்கு, கிக்கு போயிடும்பா.
இன்ட்ரெஸ்டா அப்போ அப்போ வந்து சீரியஸாக வரும். நானே சொல்லுவேன், அது உங்களுக்கு சர்ப்ரைஸ், எல்லாருக்கும் சர்ப்ரைஸா இருக்கும்.
அப்ப நீ கதறி கதறி அழுவணும்.
என்னடா
Surprise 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 தான்.
டெய்லி அழ வைக்கிறீங்க, கோவப்படுத்துறீங்க, வெறுப்பேத்துறீங்க, அப்புறம் ஏதாவது கிஃப்டை கொடுத்து புஷ்ஷுன்னு ஆக்கிறீங்க.
Yes, of course,
Super super. ஆனால் பட் ஆனால் வந்த கிஃப்ட் எல்லாமே ஒரு யூஸபிளான கிஃப்டாக தான் இருக்குது. ஐ மீன் நான் நான் ஆசைப்படுற விஷயமாவே இது இருக்குது. ரொம்ப thanks thanks thank you thank you
because this product is always your motivation for your videos.
எத்தனை எத்தனை எத்தனை
thank you thank you. அப்படியே நீங்களும்
Okay
கண்டுபிடிச்சாங்க அப்புறம்.
செல்ஃபியில் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதான். Hi guys, welcome to my channel.
okay guys, ஃபைனலா சர்ப்ரைஸ் vlog-ஓட எண்டுக்கு வந்தாச்சு. அருண் கொடுத்த கிஃப்ட் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதை வந்து நானும் அருணும் தான் போய் பர்ச்சேஸ் பண்ணோம். அதுல எந்த வித ஒரு மாற்றமும் இல்லை.
அதனால தான் என் சட்டை கலர்ல எடுத்தோம்.
அதனாலதான் சட்டை கலர்ல எடுத்திருக்கிறது. ஆன் ஸ்பாட் எல்லாமே அருண் அருண் வந்து ஒரு ஒரு கெஸ்ட்ல தான் போனா இது இருக்குமா இருக்காதான்னு. ஆனா அவன் கெஸ் படியே அவன் எடுத்துட்டான். அவங்க அண்ணனுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துட்டான், அவ்வளவுதான். Okay,
Thank you thank you so much Arun and Divya, love you Arun,
Sun TV செய்திகளுக்காக
love you.
I love you.
Madan சந்தனகுமார்.
அப்புறம் எனக்கு விஷ் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு பெரிய பெரிய thanks. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஓரமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுக்காக என்னை சுற்றி உள்ளவங்க வாங்கி கொடுக்குறாங்க, எதுக்காக எனக்கு கிஃப்ட் பண்ணுறாங்க அப்படின்றது ஆல் ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நான் இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்றதுனால தான் இதெல்லாம் வாங்கி தராங்க. ஸோ அதுக்கு முக்கியமாக உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். எப்பயுமே எங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு என்ன மாதிரி vlog வேணுமோ சொல்லுங்கள், கண்டிப்பாக நாங்கள் அதை வந்து ட்ரை பண்ணுறோம். இனிமே இந்த ப்ராங்க்கு இதெல்லாம் தாண்டி உங்களுக்கு எங்களோட லைஃப் ஜேர்னியை நாங்கள் எடுத்து போடணும். எங்களோட லைஃப்பில் ஒரு ஒரு நாள் என்ன நடக்குதோ, நாங்கள் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நாங்கள் ஒரு ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோம்னா அதெல்லாம் கூட vlog எடுத்து போடுறோம். அந்த மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா ப்ராங்கால் வந்து சில நெகட்டிவ் வருது, சில பாசிட்டிவ் வருது. ஸோ வந்து ப்ராங்கை ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கோம். நான் இருக்கேன் பர்சனலாக மெதுவியா. ஸோ வந்து அதனால் நீங்கள் சொன்னால் ஒழிய ப்ராங்க் பண்ணுவோம்.
நான் பிராங்க் பண்றேன், நான் பிராங்க் பண்றேன்.
இதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இது வரைக்கும் நான் அப்படி தான் பண்ணேன். இதுக்கப்புறமும் நீங்கள் சொல்கிற vlog தான் நாங்கள் பண்ண போகிறோம். அண்டு இதுக்கு முன்னாடி கிஃப்ட் கிஃப்ட் vlogல திவ்யா எனக்கு வந்து கிம்பிள் gift கொடுத்துருப்பாங்க அண்டு ஃபேனு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆமாம், அதில் எல்லாத்தையுமே எனக்கு வந்து அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே நிறைய அக்காங்க, நிறைய அம்மாங்க, நிறைய தங்கச்சிங்க, நிறைய தம்பிங்க, நிறைய அண்ணனுங்க, இந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க.
காத்தாடி ஃபேன்.
எல்லாருக்குமே ஒரு பெரிய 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 நன்றி. ஒரு ஓரமாக ஒரு சின்னதாக நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினச்சிக்கோங்க.
Thank you.
என்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும். ஓகேவா? எல்லாரும் நல்லா இருப்போம். ரொம்ப ரொம்ப நன்றி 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 நன்றி.
Okay guys, see you on next vlog.
Thank you thank you,
Tata, bye bye.
love you,
உங்ககிட்ட இருந்து டாடா பை பை சொல்றது நாங்க உங்க Madan Divya Arun four twenty.
bye bye.
Tata, bye guys.
Leo.